ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீன லக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன், ஆகஸ்ட் 22 முதல் ஆகஸ்ட் 31 வரை. ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிற அதே நேரத்தில் ராகுவானவர் அதே நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் ராகு சேர்க்கை பலனை தர்றார். அப்போ மனதில் சிந்தனைகள் எல்லாமே, நம்ம எடுக்கிற முடிவுகள், ஈடுபாடுகள் அனைத்துமே கொஞ்சம் அலைச்சல் தெரிச்சலை குறிக்கும், செலவுகளை குறிக்கும். 12ஆம் இடத்துல விரயச்சனியாக இருக்கக்கூடிய சனியினுடைய தன்மையை இது குறிக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இன்றைய திட்டமிடுதலை வைத்துக் கொள்வது நல்லது. மறுநாள் ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மீனராசிலேயே சந்திரன் புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் 5ஆம் இடத்துல தனது இன்னொரு சொந்த நட்சத்திரமான ஆயில்யத்தில் கடகராசியில் இருக்கார். அப்போ கம்யூனிகேஷன் மற்றும் கலை திறமைகள், டிசைனிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அனைத்து விதமான ஸ்மார்ட் ஒர்க்கு, கமிஷன் வகை, ஏஜென்சி, அனைத்து ட்ரேடிங், இது எல்லாத்துக்குமே நன்மை கொடுக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்டுக்கும் நல்லாயிருக்கும். இதனால் நமக்கு ஆதாயமான நாளாக இருக்கும். இது ரேவதி நட்சத்திரம் இரவு 7:52 மணிக்கு முடிந்து அஸ்வினி நட்சத்திரம் தொடங்குகிறது வெள்ளிக்கிழமை. மறுநாள் சனிக்கிழமை ஆகஸ்ட் 24 மாலை 6:05 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். ரெண்டாம் இடமான மேசராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும்போது கேது 7ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறார். அதனால் என்ன அப்படின்னா, பேச்சுவார்த்தைகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அபிப்பிராய பேதங்கள் ஏற்படுறது, முரண்பாடுகள் ஏற்படுறது, குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும் கஸ்டமர்கிட்டையும் கணவன் மனைவி உறவுலையும். பட் இருந்தாலும் கூட பரிவர்த்தனையினால் நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த கேது நட்சத்திரம் மாலை 6:05க்கு முடிவுற்று சனிக்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது.
25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:44 வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம். சுக்கிரனும் நம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடமான கன்னி ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து சூரியன் 6ஆம் இடத்துல தன்னுடைய சிம்மராசியில் இருக்கிறதுனால வேலைக்கு நல்லா இருக்கும், தொழிலுக்கும் நல்லா இருக்கும், பண வரவுக்கும் நல்லா இருக்கும், நல்ல எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் கணவன் மனைவி உறவில் வந்து ஃப்ரிக்ஷன் இருக்கும், பகை ஏற்படும். கஸ்டமர்கிட்டையும் பார்த்து பழகணும். கஸ்டமர் ஓரியன்டேஷனுக்கு தடையாக இருக்கும். மறுநாள் சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரமே தொடங்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:44க்கு தொடங்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 26 மதியம் 3:54 வரைக்கும் இருக்கும். அப்போ சூரியனுடைய பலனை தர்றார். சூரியன் 6ஆம் வீட்டில் சிம்மராசியில் இருக்கார். ஆனாலும் கேது நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் நம்ம வேலைக்கு நல்லா இருக்கும், தொழிலுக்கு நல்லா இருக்கும், மற்றும் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கணும். முன்கோபத்தை பகையை விளக்கணும். திங்கட்கிழமை ஆகஸ்ட் 26 மதியம் 3:54க்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம். இதில் உறவுகளுக்கெல்லாம் பலப்படும். குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, பின் சகோதர சகோதரி வகை அனைத்துக்குமே உறவு சார்ந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். அதே மாதிரி திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, புத்திரபாக்கியம், சுபகாரியத்துக்கு நாள் பார்க்கறதுக்கெல்லாம் நல்ல நாள். அதற்கான செயல்பாடுகள் சிறப்பாக நடக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரமானது ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை மதியம் 3:37 வரை இருக்கிறது. அதற்கு பிறகு மிருகசிரேஷ நட்சத்திரம். சந்திரன் 2 பாதம் ரிஷபராசியில் மிருகசிரேஷத்துலேயும் 2 பாதம் மிதுன ராசியில் உள்ள மிருகசிரேஷத்திலும் போவார். செவ்வாய் வந்து மிதுன ராசியில் மிருகசிரேஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். குரு மிருகசிரேஷம் 1ஆம் பாதத்தில் ரிஷபராசியில் லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் இருக்கார். இப்போ குரு செவ்வாயினுடைய சேர்க்கை பலன் இன்னைக்கு தரும் நல்ல அமைப்பு தான். தர்ம கர்மாதிபதி யோகம், குருமங்கள யோகம் சிறப்பாக இருக்கு. எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும். சில பேருக்கு இடமாற்றம் உண்டாகும், வீடு மாற்றம் உண்டாகும். அதே போல் தகவல் தொடர்பு துறையில் பிரகாசிப்பார்கள். இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, வீடு வாங்கிறதுக்கெல்லாம் சாதகமாக அமையும். உறவினர்கள் வருகையும் இருக்கும். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் என்பது மிருகசிரீஷ நட்சத்திரம். புதன்கிழமை ஆகஸ்ட் 28 மதியம் 3:52க்கு முடிஞ்சு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குகிறது. நமக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. ராகு லக்னத்திலேயே உட்காந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சனி 12ல் இருக்கிறதுனால இன்னைக்கு உற்பத்தி சார்ந்த துறையாகட்டும், எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதுக்காக பிரயாணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். அதே நேரத்தில் சில பேருக்கு அகம் சார்ந்து நன்மைகள் இல்லை. கணவன் மனைவி உறவோ குடும்ப உறவுலையோ சில சஞ்சலங்கள், சலனங்கள், செலவுகள், விரயங்கள், தேவையில்லாத ஆஸ்பத்திரி செலவுகள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயச்சனியினுடைய தன்மை கொண்ட நாளாக இன்றைக்கு அமைகிறது. இந்த திருவாதிரை வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 4:39க்கு முடிஞ்சு புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. புனர்பூசங்கிறது குருவனுடைய நட்சத்திரம். குருவும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் மற்றும் வேலைக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். தன ஆதாயம் உண்டு. ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் நன்மை கொடுக்கும். இடமாற்றத்துக்கும் நன்மை கொடுக்கும். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5:55 வரைக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆகஸ்ட் 31 சனிக்கிழமை இரவு 7:39 வரைக்கும் பூச நட்சத்திரம். கடகராசியில் நம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சந்திரன். விரயச்சனி போல பலன் தந்தாலும் கூட சனி குருவனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து குரு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் தவிர்க்கப்படும், அலைச்சல்கள் தவிர்க்கப்படும். அதே நேரத்தில் நமக்கு புதிய செயல் திட்டம் கிடைக்கும், புதிய அறிமுகம் கிடைக்கும், புதிய பாதை கிடைக்கும். ஏதாவது ஒரு திடீர் பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, அக்ரிமெண்ட் போடுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட நன்மைகள், கம்யூனிகேஷன் லைனில் வளர்ச்சிகள், தகவல் தொடர்பு, மீடியா, டிசைனிங் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வகையில் 10 நாட்களுக்குமே இந்த நட்சத்திரங்கள் மூலமாக உத்திரட்டாதியில் ஆரம்பித்து பூச நட்சத்திரம் வரைக்கும், கடகராசி வரைக்கும். உத்திரட்டாதிங்கிறது சனி நட்சத்திரம், கடைசி நாளான பூசங்கிறது சனி நட்சத்திரம். 10 நாட்களுக்கும் நமக்கு நன்மைகளை தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.